வேடசந்தூர் தொகுதியில் பல்வேறு புதிய அரசு கட்டிடங்களை திறந்து வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி கூவக்காப்பட்டியில் 78 லட்சம் மதிப்பீட்டில் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய புதிய கட்டிடம் திறப்பு விழா, பூத்தம்பட்டி, சித்தூர், எருதப்பன்பட்டி, வெல்லம்பட்டி, செங்கோட்டைப்பட்டி, தோப்பூர், புதூர், போஜனம்பட்டி, வேல்வார்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் புதிய நியாய விலை கடைகள் திறப்பு விழா, தண்ணீர் பந்தம்பட்டியில் அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா, எரியோடு அரசு உயர்நிலைப் பள்ளியில் புதிய வகுப்பறைகள் மற்றும் ஆய்வுக்கூடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இதில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், தலைமை கழக பேச்சாளர் முருகவேல், கட்சி நிர்வாகிகள், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
தான் முக்கியம். அதுக்கு வந்து இப்போ 2091ல 96ல வந்து நான் எம்எல்ஏ இருந்தப்ப, டெப்டி ஸ்பீக்கராக இருந்தப்ப
பாருங்க பாருங்க.
முன்னாடி தான் நம்ம வந்து காவிரி ஆற்றுலேருந்து தண்ணீர் கொண்டு வரணும்னு சொல்லி அந்த திட்டத்தை நான் தான் போட்டேன். அது எல்லாத்துக்கும் தெரியும். சில பேர் 20 வயசு 25 வயசுல இருக்கவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. கிணறு எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால ஒன்று தான், அது ஒன்றை வச்சு வந்துட்டு இருந்துச்சு. 2021 நான் தேர்தல் வந்தப்ப எல்லாரும் நீங்கள் கேட்டீங்க, தண்ணி பிரச்சனையாக இருக்குது, காவிரி தண்ணி சரியாக வரல, இங்கே நம்ம தண்ணியை குடிக்க முடியல, உப்பு.